ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் ஒரு ஆரம்பமாக இது இந்த சமூக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு பெறும் பொருட்டு உலக வரலாற்றிலே முதன்முறையாக ஸ்காந்த மகா புராணத்தில் இருக்கக்கூடிய நாகர காண்டம் இது விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய மகத்துவத்தை, பெருமையை, அதனுடைய கீர்த்தியை சண்முகர் கேட்க பரமசிவன் எடுத்து பேசுகிறார். இந்த தத்துவங்களை அவர் என்ன கூறுகிறார் அப்படிங்கிறத நாம் அனைவரும் அணிந்து கொள்ளும் அறிந்து கொள்ளும் பொருட்டு தினந்தோறும் காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணி வரை இணையதளத்தின் வாயிலாக இந்த வகுப்புகள் நடைபெற இருக்கின்றது. இதை இந்த சமூக மக்கள் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இது நாம் எங்கேயும் கேட்க முடியாது, இது எங்கும் பார்க்க முடியாது, இது எங்கும் படிக்கவும் முடியாது. ஏன்னா இது வந்து இன்றைக்கு எங்கும் கிடைக்காத அரியதான ஒரு பொருளாக இருப்பதினால இந்த சமூக மக்களுக்கு இதை பற்றியதான அறிவும் அந்த ஞானமும் பெற வேண்டும் என்பதற்காக முதன்முறையாக ஸ்காந்த மகா புராணம் நாகர காண்டம் விஸ்வகர்ம பரபிரம்மத்தினுடைய மகத்துவத்தையும் அதன் புத்திரர்களாக விளங்கக்கூடிய ரிஷி புத்திரர்கள், பிரம்ம புத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய சாணக, சனாதன, அகபூன, பிரத்ன, சுபர்ண ரிஷிகளுடைய அந்த தொடக்கம், அவருடைய ஆரம்பம், மனு, மய, துவஷ்டா, சில்பி, விஸ்வஜன் என்று சொல்லக்கூடிய பஞ்ச பிரம்மங்களுடைய தோற்றம், அந்த அவருடைய ஆரம்பம், அதிலிருந்து ஆஸ்வலாயன, ஆபஸ்தம்ப, காத்தியாயன, ரௌபியாயன, போதாயன என்று சொல்லக்கூடிய ஐந்து சூத்திர, கோத்திர, சூத்திர மற்றும் அதனுடைய விஸ்வகர்ம பரபிரம்மத்தின் தோன்றல்களாக விளங்கக்கூடிய இந்த ஐந்து ரிஷிகளுடைய மரபு, பாரம்பரியம், அயக்கர்ம, தாரு கர்ம, தாமர கர்ம, சிலா கர்ம, சொர்ண கர்ம என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து கர்மங்கள், அதாவது இரும்பு, மரம், தாமிரம், கல், தங்கம், இந்த ஐந்து உலோகங்களை கொண்டு இவருடைய படைப்பாற்றல் எங்கிருந்து ஆரம்பித்தது, எவ்வாறு ஆரம்பித்தது, இவர்களுடைய பாரம்பரியம் எப்படிப்பட்டது, இவர்களுடைய சோடச கர்மா விதிமுறைகள் என்ன, இவர்கள் யார், இவர்கள் எப்படி வைதீக பிராமணர்களாக, தேவ பிராமணர்களாக, விஸ்வ பிராமணர்களாக, தீமான் பிராமணர்களாக இவர்கள் எப்படி வந்தார்கள் அப்படிங்கிறதையெல்லாம் நாம் அந்த நாகர காண்டத்தில் பார்க்கின்றோம். அதனால் இந்த ஒரு அரிய ஒரு வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். காலையில் தினந்தோறும் ஏழு டு எட்டு நன்றாக குளித்து இறைவனிடம் பிரார்த்தனை செய்து அனைவரும் இந்த இணையதளத்தின் வாயிலாக கேட்க ஒரு நல்லதொரு வாய்ப்பினை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள விஸ்வ பிரம்ம வேத ஆய்வு மையத்தின் சார்பில், பிரம்ம வித்யா குருகுலத்தின் சார்பிலும் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஹரியோம் தச்சத்.